வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த வீரர் வரலாறு படிப்பதற்கு சிவகங்கை சீமையா திருச்சி மாநகரா KK செல்வகுமார்.
நாளைய வரலாறு சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி.
உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை நாட்டிட ஆர் பாலகுறிச்சி ஊராட்சி அருமைக்குரிய அண்ணன் திரு பொன்னுச்சாமி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளது.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், 9 வீரர்களா தட்டுங்கள், உங்களது கர ஓசை.
ஒற்றை காலையா சீட்டி அடியுங்கள்,
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் திருச்சி KK செல்வகுமார் அவரது செல்ல காலை.
அந்த காலை அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வாடிவாசல் நிக்கிறவங்க விஐபி வராங்க, கொஞ்சம் திறந்து கேட்டா. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்ல போவது
வேற கேட்ட தரமா? வேற கேட்ட தரா?
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
திருச்சி சோமரசம்பேட்டை வணிக சங்கம் சார்பாக செயலாளர் சார்பாக 201.
எங்களது அழைப்பினை எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கும் அருமை அண்ணன் தொழிலதிபர் மதுரை சேர்ந்த நவகோடி பொன்சேகர் அவர்களையும் இளம் தொழிலதிபர் லோகேஸ்வரன் அவர்களையும் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் திருச்சி KK செல்வகுமார் அவரது காலை. அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருச்சி சோமரசன்பேட்டை வணிகர் சங்க செயலாளர் ஆறுமுகம் சார்பாக 201, ரெகுநாதப்பட்டி கோவில் பூசாரி சார்பாக 201, சிவகங்கை வடக்கு செயலாளர் மின்னல் மலைப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ரமேஷ் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆர் பாலக்குறிச்சி என் குமார் சார்பாக 210 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளதா. அத்தனை
ஆர் சீகம்பட்டி எம் ரமேஷ் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சீகம்பட்டி வாசியை சார்பாக 201, ஆர் பாலகிருஷ்ணன் குமார் சார்பாக 210 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
9 வீரர்களா?
ஒட்டுதல் மேனியா?
கருநிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காலையா?
ஐயா வந்த வீரனா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
திருச்சி மாவட்டம் KK செல்வகுமாருக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தியடி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடா. கைதட்டுங்க, ஊர அமைதியா இருந்ததுன்னா வந்துட்டு
சீட்டி அடியுங்க, சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டுக்குடிப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கே புகழேந்தி சார்பாக 501, செல்வா விநாயகர் பழைய இரும்பு கடை சார்பாக 501, MRP ராஜா சீயம்பட்டி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை
நாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரம்பேட்டை புறாகாலை பிரதர் சார்பாக எம் சரவணன் கார்த்திக் சார்பாக 201 சிறப்பு பரிசு. காலை களமிறக்கப்பட்ட 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு
எந்த
ஆர் பாலகுறிச்சி ஊராட்சி அருமைக்குரிய அண்ணன் திரு பொன்னுச்சாமி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளது.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், 9 வீரர்களா தட்டுங்கள்.
ஒற்றை காலையா சீட்டி அடியுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்கம் இருந்தா
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
உச்சிமலை கோயிலுக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
கண்டு பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
திருச்சி மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நெத்திக்கு நெத்தியடி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் KK செல்வகுமார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான்கெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமும் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
ரெகுநாதப்பட்டி மண்ணுடா எங்க ஊரு, அந்த சூல பிடாரி அம்மன் அருளால் ஆடுதுபார் திருத்தேரி.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிதுவாறு பக்கத்து ஊரு.
இரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காலையா,
திறங்கொண்ட வேங்கையனாகன பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா,
துடிப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா,
கல்லூரியில் பயில்கின்ற மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
அழகப்பா கல்லூரியில் பயில்கின்ற மாணவர்களா, இல்லை கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் வீரனின் வெறித்தனமா.
அண்ணன் நடை நடந்து 5 வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை.
திருச்சி மாவட்டம் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் KK செல்வகுமார் அவரது காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
தாவடி விட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு துமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கருங்குறிச்சிப்பட்டி முன்னாள் தலையாரி மாரியப்ப கோனார் நினைவாக கார்த்தி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் மின்னல் மலைப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ரமேஷ் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வார்பட்டு வீரமுத்து மாட்டியாவாரி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை.
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் வரலாறு முறைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்,
கை
மேலும் சிறப்பு பரிசாக பொன்னை தளபதி வழங்கும் ஒரு சைக்கிள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மார்பட்டு வீரமுத்து மாட்டியாவாரி சார்பாக 501, சிவகங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் மின்னல் மலைப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ரமேஷ் சார்பாக 1001, திருச்சி சோமரசன்பேட்டை வணிகர் சங்க செயலாளர் ஆறுமுகம் சார்பாக 201, MRP ராஜா சிஎம்பட்டி சார்பாக 501, கருங்குறிச்சிப்பட்டி முன்னாள் தலையாரி மாரியப்ப கோனார் நினைவாக கார்த்தி சார்பாக 501, கட்டுக்குடிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் செல்வவிநாயகர் பழைய கடை ஓனர் கே புகழேந்தி சார்பாக 501, ஆர் சீகம்பட்டி எம் ராஜேஷ் சார்பாக 201, ஆர் பாலக்குறிச்சி எம் குமார் சார்பாக 201,
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
ரெகுநாதப்பட்டி கோவில் பூசாரி சார்பாக 201, வைரம்பட்டி குராபுரம் சார்பாக சரவணன் சார்பாக
ஊராட்சி மன்றத்தில் சார்பாக 501 அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இன்றைய வீரர் பல தெய்வத்தினை சீக்கிரங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்த. அமைதியா இருக்க 12 மணிக்கு மேலாச்சு.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை.
மதுரை மகா மெட்ரிகுலேஷன் பள்ளியினுடைய தாளாளர், அந்த பள்ளியினுடைய தலைவர் அருமைக்குரிய அண்ணா திரு லோகேசன் சார்பாக 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை,
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பல்லவில்லி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா?
நாளைய வரலாறு காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை வெட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமோ இல்லை முத்தமோ என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா?
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டியை கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
வரலாறு படிப்பதற்கு ஒற்றை காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா?
9 வீரர்களா? 9 வீரர்களா? அருமை நிற நாயகனா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சாவக்கார குழுவின் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
திருச்சி
KK செல்வகுமாருக்கு பெருமை சேர்த்திடவா?
கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா
9 வீரர்களா? கட்டுடல் மீனியா? கருமை நிற நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா? ஐயாதந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடு ஒரு வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
திருச்சிக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு
கள்ளம் இறக்கி விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் திருச்சி KK செல்வகுமார் அவரது காலை.
மகா மெட்ரிகுலேஷன் பள்ளி தாளாளர் தொழிலதிபர் லோகேஸ்வரன் சார்பாக 1001 வழங்காது.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வீரர் வரலாறு வலிப்பதற்கு சிவகங்கை சீமையா திருச்சி மாநகரா KK செல்வகுமார் அவரது காலையா?
நாளைய வரலாறு கடைசி 4 நிமிடம்.
எந்திரிக்கப்பா, எந்திரிக்கப்பா. அப்ப சாப்பிட்டு உட்காருங்கப்பா. அதெல்லாம் கரெக்டா ஆடுவா.
அணியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கண்டு பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
திருச்சி மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
திருச்சி உச்சிமலை கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையா காளையர்களா?
காளையா சீட்டி அடியுங்கள்.
காளையர்களா? கைதட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தியடி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய திருச்சி KK.